கத்தருக்கு சோத்திரம் இன்றைய வேதவசனம் நூற்றி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம் நம்முடைய ஆண்டவர் பெரியவரும் மகா பலமுள்ளவராக இருக்கிறார் ஆமேன் அவருடைய அறிவு அளவில்லாதது ஆமேன் நூற்றி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம் நம்முடைய ஆண்டவர் பெரியவரும் மகா மகாபலமுள்ளவராக இருக்கிறார் அவருடைய அறிவு அளவில்லாதது ஆ நூற்றி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம் கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக உங்களோடு கூட இருப்பாராக ஆமேன்